அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயலலிதாவின் நிரந்தர பொதுச் செயலாளர் பதவியை நீக்கிவிட்டு அவர் சமாதியில் அஞ்சலி செலுத்தினால் நியாயமா? ஓபிஎஸ் கேள்வி. அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பெயரை பெற்றவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். கட்சி எப்பொழுது அவர் தலைமையில் ஒன்றுபட்டதோ அது முதல் அவர் இறக்கும் வரையில் கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பதவியை தக்க வைத்துக் கொண்டிருந்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்களே. அவரை தவிர்த்து வேறு எவரும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டது இல்லை. தொண்டர்கள் அனைவரும் பாசத்தோடு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா என்றே அழைப்பார்கள். இப்படித்தான் செல்வி ஜெயலலிதாவை வானலாவ புகழ்ந்து பேசி வந்தார்கள் அதிமுக தொண்டர்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்தவுடன் ஓபிஎஸ் தலைமையில் அமைச்சரவை உருவானது. கட்சி சசிகலாவிடம் சென்றது. சசிகலா முதலமைச்சர் பதவியை கைப்பற்ற எண்ணிய போது ஓபிஎஸ் தலைமையில் பிளவு ஏற்பட்டது. பின்பு சசிகலா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கினார். அவர் ஊழல் புகார் காரணமாக சிறைச்சாலைக்கு சென்றதால் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவியை தனது உறவினரான டிடிவி தினகரனிடம் வழங்கிவிட்டு சென்றார். மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக மீண்டும் கட்சிக்குள் வந்தார் ஓபிஎஸ் அவர்கள். தினகரன், சசிகலா போன்றவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறினார்கள். அப்பொழுது கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா தான். அவர் வகித்து வந்த பதவிக்கு இனிமேல் எவரும் போட்டியிடக்கூடாது, எனவே அந்த பதவி இனிமேல் கட்சியில் இல்லை. எப்படி MGR அவர்கள் இறந்தபோது கழகத்தினுடைய நிரந்தர தலைவர் டாக்டர் MGR அவர்கள்தான், அவர் வகித்து வந்த பதவியை இனிமேல் எவரும் வகிக்கக்கூடாது என்பதனால் கட்சியில் தலைவர் பதவி நீக்கப்பட்டது. அதே போன்று செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு நிரந்தர பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா மட்டுமே, அவர் வகித்து வந்த பதவி இனிமேல் இல்லை, அதற்கு பதிலாக ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி மட்டுமே என்று உருவாக்கி கொண்டார்கள். இதனால் பொதுச் செயலாளர் பதவி நீக்கப்பட்டு ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் சில காலத்திலேயே எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஆதரவாளர்களை தனது ஆதரவாளர்களாக மாற்றிக்கொண்டு ஓபிஎஸ்ஐயும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு பொதுச் செயலாளர் என்ற பதவியை உருவாக்கி செயற்குழு பொதுக்குழு மூலமாக தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என அறிவித்துக் கொண்டார். அதற்கு செயற்குழு பொதுக்குழுவின் மூலமாக அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொண்டார். இப்படி செல்வி ஜெயலலிதா தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற ஒரு விதியை உருவாக்கிவிட்டு அதனை தூக்கிவிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வகித்து வந்த பொதுச் செயலாளர் பதவியையே கபலீகரம் செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. இன்று அவரது 8வது நினைவு நாளின் பொழுது செல்வி ஜெயலலிதாவிற்காக அஞ்சலி செலுத்த அவரது சமாதிக்கு வருகிறார்கள். இது என்ன விந்தையாக உள்ளது? செல்வி ஜெயலலிதாவையே மதிக்காமல் அவர் சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டார். உண்மையான அஞ்சலி ஆகிவிடுமா என ஓபிஎஸ் அவர்கள் கேள்வி எழுப்பி இருந்தார். மேலும் கட்சியினுடைய சின்னம் மீண்டும் எங்களுக்கு கிடைக்கும், கட்சி மீண்டும் தொண்டர்களது கட்டுப்பாட்டின் கீழ் வரும், பொதுச் செயலாளர் என்ற பதவி மீண்டும் நீக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிச்சாமி கட்சியை கைப்பற்றி கொண்டு தானே பொதுச் செயலாளர் என்ற அகந்தையில் செயல்பட்டு வருகிறார். அதனால்தான் 18வது மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய எஃகு கோட்டையான அதிமுக என்ற பேரியக்கம் பல இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. மேலும் 3வது இடத்திற்கு பல இடங்களில் தள்ளப்பட்டது. இந்த மிகப்பெரிய தோல்விக்கு காரணமே எடப்பாடி பழனிச்சாமி தான். தான் என்ற அகந்தையினால் எவரையும் மதிக்காமல் அவர் இஷ்டத்திற்கு கூட்டணியை அமைத்தார், அவர் இஷ்டத்திற்கு வேட்பாளர்களை தேர்வு செய்தார், எவரிடமும் ஆலோசனையை பெறவில்லை. கட்சியில் மூத்த உறுப்பினர்கள் பல பேர் உள்ளார்கள், அவர்களிடம் கூட தேர்தல் தொடர்பான முடிவுகளை ஆலோசிக்கவில்லை. செல்வி ஜெயலலிதா இருந்திருந்தால் கூட செங்கோட்டையன், ஓபிஎஸ், திண்டுக்கல் சீனிவாசன், வைத்திலிங்கம் போன்றவர்களோடு இது பற்றி விசாரிப்பார். செல்வி ஜெயலலிதா சீனியர்களை மதிப்பார். மேலும் தேர்தல் சமயத்தில் செங்கோட்டையனோடு எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் செங்கோட்டையனை அழைத்து ஆலோசனை கேட்பார். இப்படி இருந்ததால் தான் கட்சி மிகப்பெரிய இயக்கமாக மாறி ஆட்சி கட்டிலும் இருந்தது. அதனை அனைத்தையும் தனது சுயநலத்திற்காக தவிடுபொடியாக்கியவர் எடப்பாடி பழனிச்சாமி. அவரது சுயநலத்திற்காக கட்சியை இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டுவிட்டார். கட்சி மேலும் பலவீனப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அதிமுகவினுடைய உட்கட்சி தேர்தலை நடத்த பயம் உள்ளது எடப்பாடி பழனிசாமிக்கு. எங்கே உட்கட்சி தேர்தலை நடத்தினால் அவரது ஆதரவாளர்கள் உட்பட அவர் அனைவரும் தோற்று விடுவார்களோ என்ற அச்சம் அவருக்கு உள்ளது. அவருக்கு தைரியம் இருந்தால் டிசம்பர் மாதம் கட்சியினுடைய உட்கட்சி தேர்தலை நடத்த வேண்டும், பொதுச் செயலாளருக்கான தேர்தலையும் நடத்த வேண்டும். ஏன் எதையும் நடத்த மறுத்து வருகிறார்? 2026ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சியை பிடித்து விடுவோம் என்று வெற்று சவடால் விட்டு வருகிறார். எப்படி அவர்களால் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும்? அம்மா காலத்தில் வைத்திருந்த வாக்கு வங்கியே தற்பொழுது இல்லை, அதிலேயே பாதியாக குறைத்து விட்டார்கள். இவர் எப்படி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும்? இது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்கு தெரிந்திருந்தும் கூட தனது சுயநலத்திற்காக கட்சியை அழித்து வருகிறார். இதை அனைத்தையும் அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் பார்த்து வருகிறார்கள். மிக விரைவில் கட்சி தொண்டர்களினுடைய கட்டுப்பாட்டிற்கு வரும் என ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருந்தார்கள். நன்றி.